அனைவருக்கும் வணக்கம். நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து இந்த திங்ஸ் எல்லாமே சென்னை Kshaya ட்ரஸ்ட்லேருந்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம வந்து underprivileged பீப்புளுக்காக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகும், அவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்றதுனால சிலது வந்து யூஸ்ட் ஐட்டம், சிலது வந்து புதுசாக இருக்குது. ட்ரெஸ்ஸஸில் கொஞ்சம் புதுசாக இருக்குது, கொஞ்சம் வந்து யூஸ்டு. பட் அது யூஸ்டுனே சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா தான் இருக்குது எல்லாமே. நாலு கட்டில் கொடுத்துருக்காங்க, ஒரு எட்டு பெட்டு கொடுத்துருந்தாங்க, இந்த பெட்ஷீட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து யாருக்கு அது போய் சேரணும் அப்படின்னு பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு பேருக்கு கொடுக்க போகிறோம். ஒன்று வந்து பாட்டி. பாட்டி யார் அப்படின்னா பாட்டி காமாட்சி, நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வராங்க. ஸோ என்னோட என்னோடய ஃபேவரட் பாட்டி. ஸோ பாட்டிக்கு வந்து இன்றைக்கி சில திங்ஸும் ஒரு பெட்டும் கொடுக்க போகிறோம். பாட்டிக்கு வந்து சாரீஸ் கொடுத்துருக்கோம், ரெண்டு சின்ன பெட்ஷீட் ஒன்று கொடுத்துருக்கோம், புது சாரீஸ் ஒரு ரெண்டு, அப்புறம் இன்னொரு சாரீ ஒன்று. இது வந்து அவங்களே விருப்பப்பட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த பெட்ஷீட் ஒன்று, இன்னொரு சாரீ, இன்னொரு பெட்ஷீட்டு, கூடவே இந்த பெட்டும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பாட்டிம்மா ஹாப்பியா? நான் வந்து டெய்லி கதவு திறக்கும் போது பாட்டியோட முகத்தை தான் பார்ப்பேன். பாட்டி அப்படின்னோடனே குட் மார்னிங்மா அப்படின்வாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேவி இருக்காங்க. தேவி வந்து நம்ம ட்ரஸ்ட்டுக்கு நம்மளுக்கு ஏதாவது வேணும், ஏதாவது செய்யணும் அப்படின்லாம் கூப்பிட்டா அவங்க டக்குன்னு வருவாங்க. எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் டக்குன்னு வருவாங்க. ஸோ அவங்களுக்கு சில திங்ஸ் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். தேவிக்கு வந்து ஒரு ரெண்டு பெட்ஷீட்டு, ரெண்டு டிஷர்ட்டு, ஒரு நாலு சாரீஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். தேவி ஹாப்பியா?
ம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இங்கே பார்த்து சொல்லு.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஃபோட்டோவில் எப்படி நல்லா தெரியுதுன்னா?
நல்லா தெரியுறம்மா.